இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு விநாயகர் சதுர்த்தியை எவ்வாறு கொண்டாடணும், விநாயகர் வழிபாட்டினுடைய சிறப்புகள் என்ன, விநாயகருடைய விக்கிரகம் வாங்குவதற்கான நேரம், அதை கரைப்பதற்கான நேரம் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. விநாயகர்னா யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு கடவுள் அப்படின்னா அது விநாயகர் தான். பிள்ளையாய் இருக்கும் போதே ஆர் என்கின்ற மரியாதையான விகுதி சொல் பெற்று பிள்ளையார் என மரியாதையாக அழைக்கப்படக்கூடிய தெய்வம் பிள்ளையார். கணங்களுக்கெல்லாம் அதிபதி, அதனால் அவர் கணபதி. விக்னங்களையெல்லாம் தீர்க்கக்கூடியவர், தனக்கு மேல் நாயகர் இல்லாதவர், அதனால் அவருக்கு விநாயகர் என்று பெயர். ஏகதந்தனாக இருந்து நம் எல்லோருடைய துயரையும் கலைந்து ஐந்து கரங்களால் ஐம்பெரும் தொழிலையும் செய்யக்கூடிய அற்புதமான கீர்த்தி வாய்ந்த மூர்த்தி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது விநாயக பெருமான் தான். எங்க பார்த்தாலும் நம்ம பார்க்கிற ஒரு கடவுள் யாரு அப்படின்னா அது பிள்ளையார் தான். இதை விட அவருடைய எளிமைக்கு நாம வேற ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு தெருக்கோடியில தேடினா கூட ஒரு பிள்ளையார் கோயில் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஒரு மரத்தடியில பார்க்கலாம், குளத்தங்கரையில பார்க்கலாம், ஆத்தங்கரையில பார்க்கலாம். வீடு சரியா கட்டலைன்னா கூட அதுல கூட வாசல்ல ஒரு பிள்ளையார வச்சு எளிமையாக நாம் வழிபடக்கூடிய ஒரு கடவுளாக எங்கும் நீக்கமர நிறைந்த ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். அந்த விநாயகரை தினம் நாம கும்பிட்டா கூட இந்த vinayagar chaturthi அப்படிங்கிற ஒரு நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளை எதிர்நோக்கி நாம ஒரு ஆண்டு காத்திருந்து விநாயகரை பிரம்மாண்டமா கொண்டாடக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள் தான் vinayagar chaturthi. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு vinayagar chaturthi என்னைக்கு வருது அப்படின்னா ஏழாம் தேதி நமக்கு சனிக்கிழமை அன்று vinayagar chaturthi வருகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாடணும், விநாயகர் விக்கிரகம் வாங்கணுமா, அதை எப்படி நாம கொண்டு போய் கரைக்கணும், இப்படி ஒவ்வொரு ஆண்டும் நாம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஆண்டுக்கான தகவலை நாம இப்போ பார்த்திடலாம். பொதுவா இந்த விக்கிரகம் வாங்குறது அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு வழக்கம். என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு வகையான காரணங்கள் உண்டு. ஒண்ணு, அதை விற்கிறவங்க நல்லா இருக்கணும். ஒரு பண்டிகை அப்படின்னு சொன்னாலே அந்த பண்டிகை என்பது பலரையும் வாழ வைப்பதற்காகத்தான். ஒரு பண்டிகையில என்னெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம், அதை விற்கிறவங்களுக்கு வாழ்வாதாரம் என்பது அதை சார்ந்துதான் இருக்கும். அதனால்தான் பெரியவங்க அந்த காலத்துல மாசத்துல ஒரு ரெண்டு பண்டிகையாவது வச்சாங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு தொழில் சார்ந்து வாழ்றோம், அப்ப எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கணும். களிமண்ணையே ஜீவாதாரமாக கொண்டு இந்த மண்ணினால் செய்யக்கூடிய பொருட்களை விற்கிறவங்களுக்கு வருடம் முழுக்க வேலை இருக்குமா அப்படின்னா இல்லை. ஆனா அந்த காலத்துல வேலை இருந்தது. அவங்க மண்ணிலேயே பானை, சட்டி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சமையல் பொருட்கள் எல்லாம் செஞ்சாங்க.
இன்னைக்கு அது எல்லாமே மாறி போச்சு. அதெல்லாம் மாறிடுச்சு. ஆனா வழிபாட்டுக்குன்னு நாம வச்சது இன்னைக்கு வரைக்கும் மாறல பாத்தீங்களா? அதனால்தான் பெரியவங்க வழிபாட்டுல கொண்டு வந்து இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லிட்டு போனாங்க. அப்ப களிமண்ணால் செய்யக்கூடிய அந்த விநாயக பெருமானை வாங்கி அதை கொண்டு போய் ஆத்துல கரைக்கணும். இதற்கும் ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் உலக நன்மைக்காக. ஒன்று மக்களின் நன்மைக்காக, ரெண்டாவது உலகத்தின் நன்மைக்காக. இது ஆத்துல கரைக்கிறதுனால உலகத்துக்கு என்னங்க நன்மை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு நன்மை இருக்குங்க. இயற்கை எப்போதும் தன்னை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளுவதற்கு முயற்சித்து கொண்டே இருக்கும். இப்ப ஆற்றுல மண்ணரிப்பு ஏற்படும், அதனால் ஆறுகள்ல குளங்கள்ல அங்கங்க பள்ளங்கள் ஏற்படும். அதனால இந்த ஆறு, குளம், ஏரி இதையெல்லாம் காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த காலத்து பெரியவங்க ஒரு வழி சொன்னாங்க. ஆளுக்கு ஒரு உருண்டை களிமண்ணை கொண்டு போய் எல்லாரும் ஏரி குளத்துல போடுங்கன்னா யார் போடுவா? தென்னாலிராமன் கதை ஒண்ணு இருக்கு, உங்கள நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு பால் கொண்டு வந்து எல்லாரும் வீட்டுல ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்து ஊத்திட்டு போங்க அப்படின்னு சொன்னப்ப எல்லாரும் பால் ஊத்தும் போது நாம மட்டும் தண்ணி ஊத்துனா என்ன தெரியவா போகுது அப்படின்னு எல்லாருமே தண்ணி தான் ஊத்திட்டு போனாங்களாமா. அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக பெரியவங்க ஒரு வழிமுறை சொன்னாங்க. ஒரு பிள்ளையார் சதுர்த்தி வருதா, அன்னைக்கு எல்லாரும் ஒரு களிமண்ல பிள்ளையார வாங்குங்க. அந்த வாங்கின பிள்ளையார வீட்டுல வச்சுக்க கூடாது. மூணு நாள்லயோ அஞ்சு நாள்லயோ கொண்டு வந்து குளத்துல போட்டுருங்க, ஆத்துல போட்டுருங்க, ஏரியில போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப யாராவது இதை செய்யாம இருப்பாங்களா? அப்ப எல்லார் வீட்லயும் ஒரு உருண்டை களிமண்ணு அப்படிங்கிறது போய் அந்த குளத்துல, ஆறுல, ஏரியில சேர்ந்துருதா? அப்ப அந்த மண்ணரிப்பு என்பது தடுக்கப்படுதா? இது உலகத்துக்கு நல்லது, நமக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது. அப்படிங்கிறதுனாலதான் பண்டிகைகள் அப்படிங்கிறதையே பெரியவங்க நமக்கு வலியுறுத்தி வச்சாங்க. அப்படி ஒரு சிறப்பான பண்டிகையாக வரக்கூடியதுனாலதான் இந்த vinayagar chaturthi அன்னைக்கு விநாயகரை வாங்குங்க அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்ப வாங்குறது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கலாம். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, நாங்க சிட்டியில வாழ்றோங்க, எங்களுக்கு ஆறோ குளமோ ஏரியோ இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் இல்லாம நாங்க இதை வாங்கி வச்சு என்ன பண்றது அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பா பக்கத்துல எதுவுமே கிடையாது, என்னால கரைக்கவே முடியாது அப்படின்னா நீங்க உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளையாரை கும்பிட்டுடலாம். இல்ல கோயில் குளமாவது இருக்கு எங்களுக்கு, இல்ல கடலாவது இருக்கு எங்களுக்கு, எங்களால கொண்டு போய் கண்டிப்பா அந்த நீர்நிலையில சேர்த்துற முடியும், இல்ல வீட்டுல கிணறாவது இருக்கு எங்களுக்கு, அதுலயாவது சேர்க்க முடியுங்கிறவங்க களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கிக்கலாம்.
இப்படி ஆறோ குளமோ இல்லை கிணறோ எதுவுமே இல்லை, எங்களால் கரைக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க சின்னதாக ஒரு பிள்ளையார் களிமண்ணில் வாங்கிக்கோங்க. ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த பக்கெட் தண்ணியில் போட்டு அவரை கரைச்சிட்டு அந்த களிமண்ணை நம்ம வீட்டில் வச்சிருக்கிற செடியில் இருக்கிற தொட்டியிலேயே அந்த மண்ணை நாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முறையிலையும் செய்யலாமே தவிர அதை விட்டுட்டு தெரு ஓரங்களில் கொண்டு போய் வைக்கிறது, தேவையில்லாத ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டுடுறது, இந்த மாதிரி செய்கிறத கண்டிப்பாக தவிர.
இந்த ஆண்டு vinayagar chaturthi நமக்கு முதல் நாளே சதுர்த்தி நேரம் என்பது துவங்கி விடுகிறது. அதாவது வெள்ளிக்கிழமை அன்றே நமக்கு சதுர்த்தி ஆரம்பிக்குது. முதல்ல நேரம் என்ன அப்படிங்கறத எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருவோம். ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் முதல் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை மூணு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது நமக்கு அமைந்திருக்கு. வெள்ளிக்கிழமை மதியத்துக்கு மேலேயே நமக்கு சதுர்த்தி ஆரம்பிச்சிடுறதுனால வெள்ளிக்கிழமை மாலை நாலு முப்பது மணிக்கு மேல பிள்ளையார் நீங்க வாங்குறதா இருந்தா வாங்கிக்கலாம். ரொம்ப விசேஷமான நேரம். வெள்ளிக்கிழமையே பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்துருவார். சனிக்கிழமை தாமா எங்களால வாங்க முடியும், வெள்ளிக்கிழமை எங்களுக்கு வேலை நாள் அப்படின்னு சொல்றீங்களா? சனிக்கிழமை காலையில ஏழு மணியிலிருந்து எட்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து பூஜையும் செஞ்சுக்கலாம். பத்து முப்பத்தி அஞ்சுல இருந்து ஒரு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் நாம பிள்ளையாரை வாங்கிட்டும் வரலாம், பூஜையும் செய்து கொள்ளலாம். இல்ல vinayagar chaturthi எங்களுக்கு மாலையில தான் கும்பிடுற வழக்கம் இருக்கு அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல நாம vinayagar chaturthi வழிபாட்டை செய்து கொள்ளலாம். அன்றைக்கு காலையிலேயே சதுர்த்தி இருக்கிறது அப்படிங்கிற காரணத்தினால மாலை ஆறு மணிக்கு மேல செய்யக்கூடிய வழிபாடும் சிறப்புக்குரியதுதான். சதுர்த்தி நேரம் மாலை மூன்றரை மணி வரைக்கும் தான் இருக்கு அப்படின்னு யாரும் யோசிக்க வேண்டாம். மாலையிலையும் நாம தாராளமா கும்பிட்டுக்கலாம். இப்ப விநாயகர் வாங்குறதுக்கு நான் உங்களுக்கு நிறைய நேரம் கொடுத்திருக்கிறேன். வெள்ளிக்கிழமை நாங்க ஓய்வாதாமா இருக்கிறோம், அதனால வெள்ளிக்கிழமையே நாங்க வாங்கிடுறோம் அப்படின்னா மாலையிலே நீங்க வாங்கிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அவருக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் கிடையாது. ஏதாவது ஒரு ரெண்டு பழம், வீட்டுக்கு வந்துட்டாரு இல்லையா, அதனால ரெண்டு பழம் மட்டும் வச்சு அன்னைக்கு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். அடுத்த நாள் சனிக்கிழமை vinayagar chaturthi அன்னைக்கு காலையில நான் வாங்குறதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் சேர்த்து தான் அந்த ரெண்டு நேரம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு நேரத்திலையும் கும்பிட்டுக்கலாம். எதுக்காக ரெண்டு நேரம் கொடுக்குறேன்னா, சில பேருக்கு சனிக்கிழமையும் வேலை இருக்குமா, பத்து மணிக்கு மேல சில பூஜை பத்தி நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு பத்து மணிக்கு மேல ஆபீஸ் போகணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் காலையில ஒரு நேரமோ, சில வீட்டுல காலையில எந்திரிக்கவே மாட்டாங்கம்மா எங்க பசங்கெல்லாம், அதனால நாங்க கொஞ்சம் ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு மேல கும்பிடலாமான்னு கேக்குறீங்க. அதுக்காக தான் இந்த ரெண்டு நேரத்தையுமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இல்ல சனிக்கிழமை மாலையில தான் நாங்க விநாயகர் வழிபாடு செய்வோம். பொதுவா விநாயகருடைய வழிபாடு மாலை நேரத்துல செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சந்திரன் வந்த பிறகு செய்யக்கூடிய வழிபாடு விநாயகர் வழிபாட்டுல விசேஷமானது. அதனால மாலையில தான் செய்ய முடியுங்கிறவங்களும் செஞ்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. சதுர்த்தி நேரம் நமக்கு இந்த ஆண்டு இப்படி துவங்குறதுனால இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்ல ஏன் நான் வெள்ளிக்கிழமையே சொல்றேன்னா, இப்ப வேலைக்கு போற நிறைய பேருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் எங்களால வச்சுக்க முடியலங்கிறவங்க வெள்ளிக்கிழமையே வாங்கிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாள் பிள்ளையார் வீட்டுல இருப்பார், சனிக்கிழமையும் இருப்பார், ஞாயிற்றுக்கிழமை நீங்க பிள்ளையார கரைச்சிடலாம். விசர்ஜனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விழாவையும் செஞ்சு முடிச்சிடலாம். திங்கக்கிழமை நீங்க உங்களுடைய வேலையை பார்க்க போயிடலாம். இல்லைன்னா வீட்டுல பிள்ளையார் இருக்கிறார், அவருக்கு ஒரு நைவேத்தியம் வைக்கணும், நாங்க சாயங்காலம் அவருக்கு ஒரு விளக்கேத்தணும், இந்த மாதிரி எல்லாம் யோசனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு முறை.
இல்லம்மா நாங்க சனிக்கிழமை வாங்குறோம் அப்படின்னா நீங்க திங்கக்கிழமை விசர்ஜனம் பண்ணிடலாம். திங்கக்கிழமை இல்லை நாங்க அஞ்சு நாள் பிள்ளையார வீட்டுல வச்சிருப்போம் அப்படிங்கிறவங்க அஞ்சு நாள் கழிச்சுமே நீங்க விசர்ஜனம் பண்ணலாம். இதற்கான நேரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா நான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கும் நேரம் சொல்றேன், திங்கக்கிழமைக்கும் நான் உங்களுக்கு நேரம் சொல்றேன். அஞ்சு நாள் வச்சிருக்கிறவங்க அந்த நேரத்தை கணக்கிட்டு எந்த நாள்ல கரைக்கிறீங்களோ அந்த நாளை கணக்கிட்டு நீங்க கரைச்சிக்கலாம். இப்ப நேரம் என்னன்னு பாத்துருவோமா? ஞாயிற்றுக்கிழமை விநாயகருடைய விக்கிரகத்தை நீங்க கரைக்க போறீங்க, விசர்ஜனம் பண்ண போறீங்க அப்படின்னா பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்துக்கோங்க. நாலரை ஆறு ராகு காலம் இந்த ரெண்டு நேரத்தையும் நீங்க தவிர்த்து விட்டு மாலை ஆறு மணிக்குள்ள நாம இந்த விசர்ஜனம் அப்படிங்கிறத செஞ்சு முடிச்சிடணும். திங்கக்கிழமை நீங்க கரைக்க போறீங்கன்னா அதே மாதிரி தான் ராகு காலம் காலையில ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும், யமகண்டம் பத்தரை பன்னெண்டு, இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்து விட்டுட்டு நீங்க இந்த விசர்ஜனம் அப்படிங்கிறத பண்ணலாம். இப்ப நாங்க மூணு நாள் இல்லம்மா அஞ்சு நாள் இந்த பிள்ளையார வச்சுக்க போறோம் அப்படின்னா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் ரெண்டு தான் இருக்கு. ஒண்ணு ராகு காலம் யமகண்டம், அதுல கரைக்க கூடாது. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலையும் கரைக்க கூடாது. அதனால உங்களுடைய சௌகரியம் என்னங்கிறத பாத்துக்கோங்க. சரி, பிள்ளையார் வாங்குறத பத்தி பார்த்தாச்சு, கரைக்கிறத பத்தி பார்த்தாச்சு, கும்பிடுறத பத்தி ஒண்ணுமே சொல்லலையேம்மா. நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னனே, விநாயகர் மாதிரி ஒரு எளிமையான மூர்த்தி கிடையவே கிடையாது. அவருக்கு என்ன பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். வசதி இருக்கிறவங்க நிறைய பண்றாங்கம்மா, எங்களுக்கு அவ்வளவு வசதியெல்லாம் இல்லை. ஒரு பண்டிகைன்னா அதுக்கு செலவு பண்றதுக்கே ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபான்னு ஆயிடுது. நாங்க மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போறோம், தினக்கூலியில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நாங்கெல்லாம் இவ்வளவு செலவு பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேருடைய குமுறல் கண்டிப்பா இருக்கு. அதனால தான் நான் எப்பயுமே நான் சொல்லுவேன், விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அவல் பொரி, கடலை, அவ்வளவுதான். ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்க கூட ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணா இதை வாங்கி வச்சு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். இதையே பிள்ளையார் ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்குவார். அவல் இருக்கு, பொரி இருக்கு, கடலை இருக்கு, கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இல்லம்மா கடவுள் எங்களுக்கு கொஞ்சம் வசதி கொடுத்துருக்கிறாரு, நாங்க நல்லாவே பிள்ளையாருக்கு செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? சக்கரை பொங்கல் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், மோதகம் செய்யலாம், சுண்டல் செய்யலாம், பழவர்க்கங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே வாங்கி வச்சு விநாயகருக்கு நாம அர்ப்பணம் பண்ணலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்குன்னே சில பழங்கள் நமக்கு வரும். விளாம்பழம், கொய்யா பழம், இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி வைக்கலாம். விநாயகர் ரொம்ப விருப்பமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அருகம்புல்ல போட்டு அவருக்கு செய்யக்கூடிய ஒரு அர்ச்சனை, எருக்கம்பூ மாலை, அதுவே இந்த சும்மா ஊர்ல காட்டுல எல்லாம் கிடக்கும். ஆனா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மாலையே இருபது ரூபாய் பத்து ரூபாய் அப்படின்னு விற்கிறாங்க. நம்ம வீட்டுல எருக்கம்பூ செடி பக்கத்துல எங்கேயாவது இருக்குன்னா ரெண்டு பூ இருந்தா கூட போதும், அதை விநாயகருக்கு வைங்க. அவரு ரோஜா வேணும், மல்லி வேணும், முல்லை வேணும், தாமரை வேணும் அப்படின்னு அவர் கேட்கவே கிடையாது. அருகை எடுத்து அவன் அருகே சென்று அர்ச்சித்தால் வேண்டியதை வேண்டிய வண்ணம் நமக்கு தரக்கூடிய அற்புதமான மூர்த்தி யாருன்னா விநாயக பெருமான். கற்பக மரம் போன்ற வாழ்க்கையை நமக்கு தர்றதுனால தான் அவரை கற்பக விநாயகர் அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுக்கு என்ன சௌகரியமோ செய்யுங்க. உங்க நாட்டுல நீங்க வசிக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்குங்க. இல்லையா வீட்டுல பொட்டுக்கடலை எப்பயுமே இருக்கும், உடைச்ச கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொட்டுக்கடலையை வைங்க, கொஞ்சம் சர்க்கரையை வைங்க, உள்ளன்போட பிள்ளையார்கிட்ட வேண்டுங்க. பிள்ளையாரே, எனக்கு இதைத்தான் நீ கொடுத்த, நீ கொடுத்ததை தான் நான் உனக்கு வச்சிருக்கிறேன், என்னை நல்லா வச்சுக்கோ, நீ என்னை எப்படி வச்சுக்கிறியோ அதே மாதிரி நானும் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த பிள்ளையார்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல ஒழுக்கம், நம்ம வீட்டுல நிம்மதியான வாழ்க்கை, கடுமையான கிரக தோஷங்கள் இருக்கு அப்படின்னா அதிலிருந்து நீக்கம், இது எல்லாமே பிள்ளையார்.